இது ஒரு மோட்டிவேஷனலாக கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் YouTube சேனல் ஆரம்பித்து பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அல்லது உங்களுடைய வந்துட்டு விஷயங்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, தயவு செஞ்சு YouTube சேனல் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறவங்க என்னைக்குமே வந்துட்டு என்னால் இன்னைக்கு போட முடியல, இன்னைக்கு ஒரு நாள் நான் குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இதே தவறை தான் நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியும் பண்ணினேன். அந்த இருபது சேனலுமே நான் இன்னைக்கு போட வேணாம், நாளைக்கு போடலாம், நாளை கழிச்சு போடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா யூடியூப்பினுடைய அல்கரிதம் ஒரு ஏழு நாள் வரைக்கும் தான் உங்களை வந்து ஒரு ஓகே இவங்க வீடியோ போடுவாங்க, நம்ம இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஏழு நாளுக்கு அப்புறம் அந்த அல்கரிதம் என்ன செய்யும்னா உங்களை அப்படியே டோட்டலாக புறக்கணிச்சிடும். அதனால நீங்க என்னதான் வீடியோ போட்டாலும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வீடியோ போட்டு மற்றவங்களுக்கு போற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க எவ்வளவு சப்ஸ்கிரைப் வச்சிருந்தாலும் சரி, ஏழு நாளுக்குள்ள ஒரு வீடியோ அப்படின்றத குறைந்தது ஒரு மூணு வீடியோவாவது நீங்க போட்டுடணும். ஏழு நாளை தாண்டி நீங்க விடாதீங்க. ஏழு நாளை தாண்டி விட்டீங்கன்னா இந்த ஏஐ, அதாவது வந்துட்டு நம்ம அல்கரிதத்தை சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணணும். அது ஓகே நீங்க கரெக்டாக வீடியோ போடுங்க அப்படின்னா மட்டும் தான் அதை எடுத்துட்டு போய் சேர்க்கும். இதெல்லாம் யாரும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். இந்த மாதிரி இன்டெப்தா முக்கியமான விஷயங்கள் யூடியூப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் எக்கச்சக்கமா யூடியூப்பை பத்தி வந்துட்டு வீடியோ அப்படின்றது இனி போட போறேன். நான் இன்னும் இன்டெப்தா நீங்க எப்படி ஒர்க் பண்ணணும், யூடியூப்ல எப்படி ரெவன்யூ கொண்டு வரணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஒரு, அதாவது எப்படி சிம்பிளா சொல்லணும்னா நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல நீங்க போய் இந்த செட்டிங்ஸை மாத்துங்க பாருங்க, உங்களுக்கு வியூஸ் பிச்சுக்கும். அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க வீடியோவே நீங்க அந்த மாதிரி சொல்றவங்க வீடியோவே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு மண்ணும் இருக்காது, அந்த செட்டிங்ஸ் ஒரு மண்ணும் இருக்காது. செட்டிங்ஸ் அப்படின்றது வந்துட்டு யூடியூப்போட ஒரு சில ஆப்ஷன்ஸை எனேபிள் பண்றதுக்கு தான். வியூஸ் அதிகமா போகிறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட நிறைய வழிகள் இருக்கு. அது எல்லாமே வீடியோவில் தான் நம்ம காமிக்க முடியும். Video, thumbnail, title, hashtag, so S E O, so இது எல்லாத்துலேயுமே நம்மளால வந்துட்டு காமிக்க முடியும். இதுதான் யூடியூப்போடைய அல்கரிதம். இதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி இதை போய் இதை போய் மற்ற எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கும். அதனால எப்பவுமே சரி யூடியூப்பை வீடியோ வந்துட்டு கண்டினியூஸாக போடுங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசுங்க, தெரிஞ்ச விஷயம் கரெக்டாக அப்படின்றத பார்த்துக்கிட்டு போடுங்க. அதே போல ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று கொடுத்துருங்க எப்பவுமே சரி. ஸோ ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு பண்ணுறீங்கன்னா this video only for education சம்மந்தப்பட்டு, so this is not the financial advice video அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்தலாம். எல்லாத்துக்குமே டிஸ்க்ளைமர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே கைஸ், வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டினியூவா வீடியோ போடுங்க. நானும் இனி கண்டினியூவா டெய்லியும் ஒரு வீடியோ வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு வீடியோ கூட கொண்டு வருவேன். நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு கமெண்ட் ரிப்ளை போட்டு இன்னொரு வீடியோ மூணா கூட கொண்டு வருவேன். பாய்.